ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி மூணில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதிமூணாவது கொஷின் பாருங்கள். அட்டவணையை நிறைவு செய்க. முக்கோணத்தின் வகைகள் கோணங்கள்னு குத்துக்கிறாங்க. இங்கே வகைகள் குத்துக்கிறாங்க. மு குறுங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம், விரிகோண முக்கோணம். எவையேனும் இரு கோணங்கள் மூன்றாவது கோணமுன்னு குத்துட்டு இங்கே மூணு கட்டம் காலியாக குத்துருக்காங்க. இங்கே செங்கோணம்னு கொஷின்லேயே குத்துருப்பாங்க. அப்போ பாருங்க, இதுக்கு ஒன்று செங்கோணம்னா மிச்சது ரெண்டுமே என்ன இருக்கும்? குறுங்கோணங்கள் இருக்கும். அப்போது எப்பொழுதுமே எப்பொழுதும் குறுங்கோணங்கள். அதுக்கப்புறம் இது பாருங்க, குறுங்கோண முக்கோணம் பாருங்க. எப்பொழுதும் குறுங்கோணங்கள், மூன்றாவது பக்கம் கூட குறுங்கோணம் தான் இருக்கும். குறுங்கோணம்னாலே எல்லாமே தொண்ணூறு டிகிரி கீழே தான் இருக்கும். அப்புறம் ரெண்டு கோணம் குறுங்கோணம்னா மூன்றாவது கோணம் கூட குறுங்கோணம் தான் இருக்கும். அப்போது இங்கே குறுங்கோணம். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்க, விரிகோண முக்கோணம்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதும் குறுங்கோணங்கள். இது ஃபஸ்ட்டு ரெண்டு கோணம் குறுங்கோணம், விரிகோணம்னாலே அது விரிகோணம் தான் வரும். அப்போது ரெண்டு வந்து குறுங்கோணங்கள் சொல்கிறாங்க, ஒன்று விரிகோணமாக இருக்கும். அப்போது விரிகோணம். புரிஞ்சுதுங்களா? பதிமூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர்.